ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே மைவே 3 இந்த மாதம் 1ஆந்தேதி ஓப்பன் ஆகினாங்க. கடைசியில் ஆகஸ்ட் 1ஆந்தேதி அதை பற்றி ஓப்பன் ஆகாதுன்ற ஸ்டேட்மெண்ட்டாக நிறையா பேர்கிட்ட இருந்து வருது. ஆனால் நிறைய மகிழ்ச்சியான நியூஸு, குட் நியூஸு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதை பற்றின தகவல் எதுவுமே வரல. ப்ராப்பரான ஒரு இதே வர கிடையாது. எம்டி சார் ஏதாவது பேசுவார் ஆகஸ்ட்டு இந்த பார்ப்போம், இந்த 30ஆம் தேதிக்குள்ள வரைக்கும் டயம் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து 90% குறைஞ்சி போச்சு நம்பிக்கையும். நீ நம்ம வந்து இதே வேலையில் உட்காந்துருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. இதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக யாராவது எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நானுமே அதை ஃபாலோ பண்ணுவேன். இப்போ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வேலையை பார்க்குறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. யூடியூப் சேனலை ஃபுல்லாக மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்கிறாங்களே தவிர யாரும் ப்ராப்பரான ஒரு மனசுக்கு ஆறுதலானதாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதை ஏற்றுக்க முடியலை. இருந்தாலும் அமௌண்ட்டு வராது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு நம்மளுக்குள்ளே தோணினாலுமேவும் வீடியோ போட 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 சரி வந்துடும் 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 அப்படின்னு தான் தோணுது. நம்பிக்கை இல்லை. ஆனால் யார்கிட்டையும் நம்ம போய் கேட்டு இதை பற்றி சண்டையும் போட முடியாது. சரி பார்க்கலாம் என்ன அந்த ஒரு மாதம் முடியறதுக்குள்ளே. நானும் அது வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணல. என்னோடய வேலையை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். பாதையில் போய்க்கிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து அடுத்த முயற்சி வேறு ஏதாவது முயற்சி, அதாவது இதை விட்டுட்டு கண்டிப்பாக நம்மளுக்கான முயற்சி நம்மளுக்கான வழி வரும், அந்த வழியில் போவோம். Thanks to all sisters.